மண்ணில் புதைந்த விதை மரமாகும், நீ எனக்கு கிடைத்தது என் வரமாகும். நேற்று இன்று நாளை நீ எப்போ என் கழுத்தில் சூடுவாய் மாலை. என் கண்களில் தெரிகிறது உன் முக காட்சி, அதற்கு இந்த இயற்கைதான் சாட்சி. இனிமேல் எனக்கு என்றும் இல்லை வீழ்ச்சி. வானத்து நட்சத்திரமாய் எண்ண முடியாத ஆசைகள் என் எண்ணத்தில் கோடி. அந்த ஆசைக்கு அழகூட்டும் உன் நினைவுகள் ஒன்றுதான் பல வண்ணங்கள் சேர்க்கும் வாடி. என் கண்கள் பல நேரங்களில் உன்னை தேடும், உன் முகம் பார்த்தால் என் இதயம் பூக்கும். பார்க்கவில்லை என்றால் என் இதயம் கொஞ்சம் வாடும்.